Ruth அதிகாரம் ஒன்று நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று அப்பொழுது யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான் அந்த மனுஷனுடைய பேர் எலிமலைக்கு அவன் மனைவியின் பேர் நஹோமி அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் ம பேர் மக்லோன் மற்றொருவன் பேர் கிளியோன் யூதாவிலுள்ள உள்ள பெத்லஹேம் ஊராகிய எப்ராத்தியராகிய அவர்கள் மோவா தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள் நஹோமியின் புருஷனாகிய எளிமலைக்கு இறந்து போனான் அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள் இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள் அவர்களில் ஒருத்தி பேர் ஒரு பால் மற்றவள் பேர் ரூத் அங்கே வருஷம் வாசம் பண்ணினார்கள் பின்பு மக்லோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள் அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப்தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடும் கூட தானிருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள் யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழிநடக்கையில் நகோமி தன் இரண்டு மருமக்களையும் நோக்கி நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள் மறித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள் அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடன் கூட வருவோம் என்றார்கள் அதற்கு நகோமி என் மக்களே நீங்கள் திரும்பி போங்கள் என்னோட ஏன் வருகிறீர்கள் உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ என் மக்களே திரும்பி போங்கள் நான் வயது சென்றவள் ஒரு புருஷனுடன் அல்ல அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாகும் மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ அது கூடாது என் மக்களே கர்த்தருடைய கை எனக்கு இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள் அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள் ஒருபாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள் அப்பொழுது அவள் இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பிப்போ என்றாள் அதற்கு ரூத் நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம் நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன் நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன் உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன் மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள் அவள் தன்னோட கூட வர மன இருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதை குறித்து அவளுடைய ஒன்றும் பேசவில்லை அப்படியே இருவரும் பெத்லஹேம் மட்டும் நடந்து போனார்கள் அவர்கள் பெத்லஹேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள் அதற்கு அவள் நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள் சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் நான் நிறைவுள்ளவளாய் போனேன் கர்த்தர் என்னை வெறுமை திரும்பி வரப்பண்ணினார் கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றால் இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடும் கூட மோவா தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள் வார்கோதுமை அருப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லஹேமுக்கு வந்தார்கள்